பொழின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, மன முருக நீதானே திருவனையில் தொழுதோமே.
ஏய், வந்தா சாம்பல போறது சாகடியாடா.
ஆமா ஆமா.
டேய், என்னடா அவன்
ஆ தம்பி கொண்டவே மகனை கொண்டவே எல்லாம் வேணா.
அரும்பு மேசியா துளுத்துக்கிறான்.
ம்
தேவனியா, என்னுடைய படைகள் அனைத்தும் அழித்தது யார்? நீதானா?
அடே வாதாபி, இதை பார்த்தாயா?
சாம்பல போந்த
சாம்பல
சாம்பல போந்த சாகடுறவன் எதுக்கு?
ஷூ அவுத்துட்டு கொஞ்ச நேரம் நடம். அதுல நடந்து பாரு தெரியுதா?
டேய்,
ஏய்
அசுரகுலம் உன்னாட்ட நான் தாய் தம்
இதுவும் சேராது. Right okay.
தேவனியா, என்னோட சமரக்கு உனக்கு வர முடியுமா?
டேய், இதை பார்த்தாயா? தேவர்களை சித்திரவதை செய்து தவறின்றி தேவருக்கெல்லாம் தலைவன் தேவதரத்துக்கு ஆடை ஆபரணங்கள் அனைத்து பறித்து தவறின்றி என் இடத்தில் மன்னிப்பு கேட்டுவிடி, நான் உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
டேய், யார் யாரிடம் மன்னிப்பு?
சாமி சாமி, உன் தம்பி ஆண்டி இதே மாதிரி தான் சொன்னார் சாமி. சொல்றது கேளு. காலைல ஏந்தி வந்து வந்துட்டு போயிடலாங்க.
காலில் வேற பரம்பரை, நம்ம பரம்பரை.
போய் மாட்டியா?
டேய், போர்க்களத்தை வெற்றி காண்பது என்னோட பரம்பரை.
ஆ
காலில் விழ பரம்பரைடா இந்த ஆறு வட்டமே.
ரைட்டு ஓகே.
டேய், காலை விழும் பரம்பரையில் பிறந்தவன் கிடையாது இந்த வாதாபி.
மத்தியானத்தில் தான்
என் தம்பியை கொன்றனா என்றால் முடிந்தால் வாட சமரத்து.
யாரு உன்னிடத்திலா சமரிக்க வேண்டும் என்று இதை பார்த்தாயா? வயதிலே உயர்ந்தவன் என்று பார்க்கிறேன். நாரதரை தூதுவாக அனுப்பினேன். இருந்தாலும் சண்டையா அல்லது சமாதானமா என்று. ஆனால் சமாதானம் என்று வெள்ளைக்கொடி காட்டவன் நினைத்தேன். ஆனால் அரைக்கிற புத்தி அறவுத்தி என்று நீ நிரூபித்து விட்டாய். சண்டை என்று நினைத்து எடுத்து உரைத்து விட்டாய். நாரதர் ஓடி வந்து எங்களிடத்தில் எடுத்து உரைத்து விட்டார். இதை பார்த்தாயா? ஏன் பாதத்தில் வந்து கேட்க முடியுமா முடியாதா?
டேய், போர்க்களத்தில் வந்து பேசுவதற்கு நேரம் கிடையாது. அறிவற்றவனே, வீரனாக இருந்தால் வாடா.
அவரமா
ஏய் ஏய்
கொண்டு முடிப்பிட மாட்டா மாட்டா ஏய் வாதாபி சொல்றா மாட்டா. டேய்
ஏய், அதே வண்டியா என்னை பார்த்து வாடா என்று அழைக்கிறார். இது ஒரு முடைக்குள் எவ்வளவு போகிறான்.
முளையிலே கில்லாவிட்டால் புத்தியா தலைத்து வாங்கும்.
யாரு
ஏய்
முளையிலே கில்லாவிட்டால் முத்தியா தலைத்து வாங்கும்.
அதையும் பார்த்திருப்போம்.
கையில் போனால் கொண்டு கவலைகளை எடுத்து வேண்டாம்.
தேவன்யா,
அதன் இல்லட்ட யுத்தத்திற்கு,
இல்லடா யுத்தத்திற்கு
அதன் இல்லட்ட யுத்தத்திற்கு
நித்திய கதைத்தால் வாட்டி வழிப்பேனே இல்லடா யுத்தத்திற்கு,
யாரா
இல்லடா யுத்தத்திற்கு.
ஏய், ஏழையிடம் இந்த பொன் பொருளை கொள்ளையெடுத்தோம், அதை கேட்கிறாய். தேவர்கள் சிறப்பிடத்தோம், அவர்களை விட சொல்றது நான் நான் முட்டாளாடா? ஏய்
அப்படி என்றால்
சமர் எடே,
அப்படியா? பெருமாள் அடே வாதாபி, நீயோ உன்னுடைய கரத்தில் ஆயுதம் இல்லாமல் நீராயுத பாணியாக நிற்கின்றாய். ஆகிறால் உன்னிடத்தில் சமர்த்ததற்கு எனக்கு கொஞ்ச நேரமாகாது, உன்னை கொல்வதற்கு சிறிது நேரமாகாது. இருந்தாலும் உனக்கு விரும்பிச்ச உடைக்கிறேன். இன்று போய் நாளை வா.
பெரியவங்க சொல்லுவாங்க,
இன்று போய் நாளை வா, என்று போய் நாளை வா. போர்க்களத்தில் ஓடி வந்தவன் தூங்குவதை வாட்டிக்கிறேன், கையிலே வாழ்ந்து விடாமல் இன்று போய் நாளை வா. மனைமக்களோடு பேசுகின்றது.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, நீ பிறந்த காரணத்தை முன்னமே அறிந்திருந்தால் உங்க அம்மாளுக்கு ஊசி போட்டு கலை திருப்ப. பெரியவங்க சொல்லுவாங்க, ஒன்னும் சொந்த புத்தியாவது இருக்கணும், இல்ல சுய புத்தியாவது இருக்கணும். நான் தான் சொல்றேன் வானான்னு.
ஏய், அவனோட சமர்ப்பிரதேர் பலத்தோட பலமாக, ஆனால் தோல்வியடைந்தேன்.
சொல்ற பேச்சு கேக்குறியா?
இவனை விடலாமா? நம்முடைய குலதெய்வம் யார்? வடபத்ரகாளி.
ஆமாங்க.
அழைத்தால் ஓடி வருவாள், நரபலி கொடுத்தால் தலை நிமிர்ந்து வருவாள்.
ஓடி வருவாள். ஆமாங்க.
ஆகையாலே கற்பூர ஆராதனை கொண்டு வாடா.
கோவிந்தா ஓம் காளியே ஓடிவா, ஓடிவா ஓடிவா ஓடிவா. கோவிந்தா மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீ அம்மா. தலைமேலே மணிமகுடம் தாயை தந்தேன் பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் படிக்க வைக்கும். என்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் ரெண்டும் மரம் தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா.
மண்ணுக்குள்ளி நல்ல நீரம்மா, காத்தோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, மனமுருக நீதானே சட்ட திருமலையை தொழுதோமே. வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே மேலாறு காப்பு. அம்மா முத்து மாரி எங்கே அழகு முத்து மாரி. கோவிந்தா ஆனந்த வாழ்வில் திருப்பாலன்மை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி. அம்மா முத்து மாரி எங்கே அழகு முத்து மாரி. கோவிந்தா பச்சையம்மா பச்சையம்மா உனக்கு பொங்கல் இட்டோம் பச்சையம்மா. பச்சையம்மா பச்சையம்மா உனக்கு வளையலிட்டோம் பச்சையம்மா. வாழைப்பந்தல் எல்லையிலே அருள் புரியும் எங்கள் வாழைப்பந்தல் எல்லையிலே அருள் புரியும் எங்கள் பச்சையம்மா. பச்சையம்மா பச்சையம்மா உனக்கு வளையலிட்டோம் பச்சையம்மா. பூமி பச்சை இலையும் பச்சை செடியும் பச்சை மரமும் பச்சை. கோவிந்தா ஓடியா பச்சையம்மா தாயே. பூமி பச்சை செடியும் பச்சை இலையும் பச்சை மரமும் பச்சை. மன்னார் சாமி உடனுரையாக அருள் புரியும் எங்கள் பச்சையம்மா. இட்டு முனி கூட்டங்களை படைத்தவள் நீயே, முனி கூட்டங்களை படைத்தவள் நீயே, வாழைப்பந்தல் எல்லையில் தவம் செய்வள் நீயே. பச்சையம்மா பச்சையம்மா உனக்கு வளையல் இட்டோம் பச்சையம்மா. வாழைப்பந்தல் எல்லையிலே குடியிருக்கும் எங்கள் பச்சையம்மா, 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 உனக்கு படையலிட்டோம் பச்சையம்மா.
அம்மா தாயே, அசுர குலத்தின் தெய்வமாக வழங்கக்கூடிய வடபத்திரகாளி தாயே, அடியே உன்னை வேண்டி வரவழைத்தேன். உனக்காக நரபலி அழைத்து முடிக்கின்றிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அடியேன் போருக்கு சென்று அந்த வன்னியனோடு சமர்ப்பிந்தேன். தோல்வி அடைந்து விட்டேன் அம்மா. என் படைகள் அனைத்தும் அழிந்து விட்டது தாயி. மையவளே
வாதாபி, நீ சொல்வதில் உண்மையா?
தாயி, உண்மைதான் தாயி. என்னுடைய அசுர கூட்டத்தில் படைகள் அனைத்தும் அழிந்து விட்டது. இருப்பவன் நான் ஒருவன் மட்டும்தான்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
தாயே, இறந்த படைகள் அனைத்தும் உடைய கரத்தில் இருக்கும் சிவசங்கின் புனிதத்தால் அந்த படைகள் அனைத்தும் எழுந்து வர வேண்டும். ஒன்றாக தண்டு அந்த வன்னியனை அழிக்காமல் விடக்கூடாது. அழிக்க வேண்டும் தாயை, அழிக்க வேண்டும்.
நீ கேட்ட வரத்தை நான் தந்தேன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும் தாய்.
வாதாபி, நான் உரைத்த பிரகாரம் நரபலி கொடுத்த மனுமகத்தை சென்று வருகிறேன்.
தாயே, உடைய அருளால் அமைத்த படைகளை உயிரோடு எழுந்து விட்டது. மண்ணில் மறந்த படைகளை வன்னியை நொடிக்கு அதே
இதை பார்த்தாயா? என்னிடத்தில் சமரிக்கு வந்தது தவறென்று ஏழாவது வழியாக நின்றாய். இருந்த விடுதலும் இன்று போய் நாளை வா என்று எடுத்து உரைத்தேன். ஆனால் அதே போல் வந்திருக்கிறாய். நீ வரமாட்ட என்று நினைத்தேன், உயிருக்கு விழுந்து. ஆனால் உன் உயிரை மாய்ப்பதற்காக விட்டுவிடுவதற்காக வந்திருக்கிறாய். இது வார்த்தாயா? மீண்டும் எச்சரிக்கிறேன். ஏன் பாதத்தில் மன்னிப்பு கேட்டுவிடேன், நான் உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
ஒரு களத்திலே புறமுது காட்டி ஓடிவிட்டான் நராத பாலை அங்கே நடத்தாயா? எட உமையவள் இறக்க வரை இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அழைக்க முடியாதா?
அது வாட்டா சம செய்து
ஆடா சம செய்திடுவோம் அடையாம்,
அந்த வாட்டா சம
ஆடா சம செய்திடுவோம் அடையா,
யாரா?
ஆடா சம செய்திடுவோம் மடையாம்.
என்னது? போருக்கு சென்ற என் மகன் என்ன ஆனான் என்று தன்னுடைய மகனே வன்னியா,
அம்மா தாயே, அம்மா, இந்த அம்மா அந்த வாதாபிடத்தில் சமரைக்கு சென்று அப்படி செல்லும் பொழுது இந்த பாவினால் போரிலே தோல்வி அடைந்து விட்டேன் அம்மா, போரிலே தோல்வி அடைந்து விட்டேன் அம்மா.
வன்னியா, நடந்தது என்ன? மகனே, தோல்வி அடைந்து விட்டாயா?
அழித்த மாண்ட படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று வந்து விட்டது தாயே. அம்மா, என்ன செய்வேன் ஏது செய்வேன், மாண்ட படை மண்ணில் தோன்றியது.
வன்னியா,
என்ன செய்வேன் ஏது செய்வேன் மாண்டப்படை தோன்றியதே.
என்ன செய்வேன் ஏது செய்வேன், மாண்ட படை மீண்டும் தோன்றியது.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் மாண்டைப்படை தோன்றியதே.
மாயவளே என்ன சோதனையோ,
மாயவளே என்ன சோதனையோ,
மாயவளே என்ன சோதனையோ, உன் மண் மீது நான் படும் வேதனையோ.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் அந்த படை தோன்றியதே.
தரணியிலே தான் படைத்தாய் தண்டனையை தாயே ஏன் கொடுத்தாய். அக்னியிலே தான் படைத்தாய் தண்டனையை தாயே ஏன் கொடுத்தாய். மாயவளே என்ன சோதனையோ,
மாயவளே என்ன சோதனையோ,
மாயவளே என்ன சோதனையோ, இந்த மண் மீது நான் படும் வேதனையோ.
என்ன செய்வேன் ஏது செய்வேன்.
வன்னியா,
மாண்ட படைகள் அனைத்து உயிர் பெற்று மீண்டும் வந்து விட்டது. இந்த பாவி சமரையை தோல்வி அடைந்து வந்து விட்டேனே, நான் என்ன செய்வேன் அம்மா, ஏது செய்வேன் என்று தெரியாமல் தான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன் அம்மா.
மகனே, கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
அம்மா,
இதற்கு ஒரு வழி இருக்கிறது.
மாண்ட படைகள் உயிர் பெற காரணம் என்ன?
காரணம் என்ன தெரியுமா? வடபத்திரகாளி கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்கு, அந்த சிவசங்கு சக்தி வாய்ந்த தீர்த்தம் இருக்கிறது.
என்ன
அந்த தீர்த்தத்தை தெளித்த உடனே மாண்டவர்கள் அனைத்தும் மீண்டும் உயிர் திரும்பியது.
தாயே, என்ன? அந்த வாதாபி சூரனாக விளங்கக்கூடிய அந்த வாதாபி சூரனுடைய குலதெய்வம் விளங்கக்கூடியவள் வடபத்திரா காளி.
ஆமா
அவள் கரத்திருக்கக்கூடிய சிவசங்கிலிருந்து தீர்த்தத்தை வாரி இறைத்தவுடனே மாண்ட படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று மண்ணில் தோன்றிவிட்டதா?
ஆமா மகனே, அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
அப்படி என்றால் நான் என்னம்மா செய்ய வேண்டும்? என்ன வழி?
அந்த வடபத்திரகாளி கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்கை உடைத்தால் வெற்றி நமக்கு.
தாயே, அந்த வடபத்ரா காளி கருத்திருக்கூடிய சிவசங்கை உடைத்தால் தான் எனக்கு வெற்றியா?
ஆமா ஆமா
அப்படி என்றால் இப்போதே புறப்படுகிறேன். அந்த வடபத்ரா காளி கருத்திருக்கூடிய சிவசங்கை உடைத்து விட்டு
மகனே,
மா முன்னே விட்டு பின்ன அழைப்பதற்கு காரணம் என்ன?
நீ காரணம் இருக்கிறது மகனே, நீ செல்லக்கூடாது.
வேறு யாரம்மா செல்ல வேண்டும்?
உன்னுடைய மகன் நீலகண்டன் தான் செல்ல வேண்டும்.
அம்மா தாய், அவனோ சின்னம் சிறியவன். வடபத்ரா காளி யார்? அதிகம் சக்தி படைத்தவள், தெய்வீக சக்தி படைத்தவள். அப்படி இருக்கும் பொழுது பாலகனை அனுப்புகிற முறைதான் அம்மா.
மகனே, அவன் சென்றால் தான் அந்த சிவசங்கை உடைக்க முடியும்.
அம்மா, அப்படியா?
ஆமா, அப்படி இருக்கின்ற பொழுது அந்த வடபத்திர காளி கண்ணில் படவே கூடாது.
அப்படி என்றால்
கண்ணில் பட்டால் மகனை கொன்று விடுவார்.
அப்படி என்றால் அந்த சிவசங்கை உடைக்கக்கூடிய நேரத்தில் முன்னின்று உடைக்க கூடாது.
கூடாது,
அந்த வடபத்திரா காளி பின்னின்றுதான் அந்த சிவசங்கை உடைக்க வேண்டும்.
உடைக்க வேண்டும்.
கண்ணீர் படாதவாறு தப்பித்து வர வேண்டும். இல்லை என்றால் ஆபத்து நேரும்.
ஆபத்து. புறப்படு மகனே.
இவ்வளவுதானே அழைக்கிறேன் மகனே நீலகண்டா.
தந்தையே, அது விரைவாக அழைத்த காரணம்
மகனே, அழைத்த காரணம் அந்த வாதாபியத்தில் சென்று சமரம் செய்கின்ற நேரத்திலே தோல்வியடைந்து திரும்பிவிட்டு இந்த வயதிலும் மாண்ட படல் அனைத்து உயிர் பெற்று வந்துவிட்டது.
சரி,
அதற்கு காரணம் அந்த வாதாபி சுருடைய குலதெய்வம் விளங்கக்கூடிய வடபத்திரா காளி இருக்கின்றாள். அவர் காளி கரத்திலே சிவசங்கி இருக்கிறது. அந்த சிவசங்கி இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வாரி எடுத்தவுடனே மாண்ட படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று வந்துவிட்டது.
மீண்டும் உயிர் பெறுகிறதா?
அப்படி என்றால் நாம் வன்னியர் குலம் வெற்றி பெற வேண்டுமானால் அந்த வாதாபி சுரனை அழிக்க வேண்டும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அந்த வடபத்திரா காளி கரத்திற்குரிய சிவசங்கை நீதான் உடைக்க வேண்டும்.
எவ்வளவுதானே புறப்படுகிறேன். சங்கை உரைத்திருந்தேன் நானே.
மகனே நீலகண்டா, அவசரம் கொள்ள வேண்டாம்.
ஏன்?
உன் வீரத்தை பற்றி யாம் அறிவோம்.
அதானே.
இருந்த பொழுதிலும் அந்த வடபத்திரா காளி சக்தி வாய்ந்தவள் ஆகினால் முன்னின்று சிவசங்கை உடைக்க கூடாது.
சரி.
அவள் கண்ணிலே பட்டுவிட்டால் உனக்கு பேராபத்து நேரும்.
ஓ, அதனால்
ஆகினால் அந்த வடபத்திரா காளி சிவசங்கை உடைக்கக்கூடிய நேரத்தில் பின்புறமாக இருந்து அவளுக்கே தெரியாமல் அவள் கத்தரிக்கூடிய சிவசங்கை உடைக்க வேண்டும்.
ஷாபாஸ், புறப்படுகிறேன். சூது மார்க்கமாக பின்னின்ற அந்த சங்கை நானே உடைத்து வருகிறேன்.
புறப்படு.
போ. இங்குதான் இருக்கிறாள் அந்த வனபத்திரகாளி. புறப்படுகிறேன், அவளை பார்க்கிறேன். அவள் கரத்திலே இருந்த சங்கை உடைத்திறந்து விட்டால் எங்கள் குலத்திற்கே வெற்றி, வன்னிய குலத்திற்கே. புறப்படுகிறேன்.
கோவிந்தா!
ஆ அனைத்து மணிகள் உயிர் பெற்றவர்களே எப்படி தப்பித்தவனை வழியில் செல்கிறார்?
அம்மா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. இனிமேல் உட்காருங்க, ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
அடே, ஓர்களத்தில் ஓடியவன் மறுபடியும் வந்திருக்கிறான் சமருக்கு.
டேய் டேய், ஏன் தாய் காமாட்சியுடைய துணை கொண்டு வந்திருக்கிறேன்.
அம்மா இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் உட்காருங்க.
மாமா உட்காருங்கம்மா, உங்களும் வேலை செய்து உட்கார், தயவு செய்து உட்காருங்க. இன்னும் ஒரு கால் மணி நேரம் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. அப்படி என்றால் என்ன செய்வோம்?
டேய் வாடா. டேய்,
அந்த வாதாபீஸ்வரன் சபையிலே தோல்வி தப்பித்தோடி விட்டான்.
Silence silence.
விடமாட்டேன், வருகிறேன் பின்தொடர்கிறேன்.
என்னது பழனோடு முதல் முதல் சமர் புரிந்து என்னிடம் தோல்வியடைந்து சென்றான் வன்னியன். ஆனால் மறுமுறை சமர்புரி தளத்திலே அனைத்து படைகளும் அடைந்தது போல இருக்கிறது. என்னால் வெற்றி காண முடியவில்லையே. அம்மா தாயே, அம்மா, என்ன எதுக்கு இப்ப இப்படி ஓடியாடுற பண்ற பார்த்துக்கணும்?
வாதாபி, உனக்கு துணையாக வந்து என்னுடைய கரத்தில் இருந்த சிவசங்கு உடைத்து விட்டார்களே,
இவசங்க, அதனால் தான் நான் வன்னியிடம் தோல்விட்டடா.
உடைத்து விட்டது.
அது கொஞ்சம் ஆகாதே.
ஆனதே. சாட்டி சாட்டி
ஏய், உமையவன் என்று நம்பி உனக்காக நரபலி உடைத்த வடபத்திர காளியாக அசுரகுல காளி என்ற ஒரு காளி இப்படிப்பட்ட மோசத்திற்கு பாவி.
ஏய், இன்று முதல் என் வனபத்திரகாளி என் குலதெய்வத்தாளர் கோடி போர்க்களம் செல்ல வேண்டும். யாரையும் நம்பி நம் வாழ்வு வீணாக்கக்கூடாது. கட்டி பயமாக திகழ்ந்த காமங்களை அழைத்து விடை தாமரம் பெற்று சென்றால் வெற்றி காணலாம். கண்ணே காமவல்லி,
அந்த வாதாபி தவித்து ஓடிவிட்டான். இருந்தாலும் விரைந்து ஓடி வந்திருக்கிறேன். இப்போதே புறப்படுகிறேன். அவனை கொன்றுவிட்டு வருகிறேன்.
மகனே, மகனே, சென்றாயா?
அம்மா, அந்த வாதாபி நிலத்தில் தோல்வியடைந்து என்னை ஏமாற்றி விட்டு சென்று விட்டான்.
வெற்றி கண்டதா?
அவனை தேடிக்கொண்டு வருகிறேன். எங்கு சென்றான் என்று தெரியவில்லை தாய்.
உன்னுடைய கண்களில் அகப்பட மாட்டான்.
என்ன
ஏனென்றா அவன் நன்றாக உருமாறி விட்டான்.
என்ன நன்றாக உருவெடுத்து மலைக்குள் புகுந்து விட்டானா?
ஆமா, வலைக்குள் புகுந்து விட்டான்.
அப்படி என்றால்
குள்ள நிறையாக உருவெடுக்க வேண்டும்.
ஓ, புறப்படுகிறேன்.
புறப்படு.
ஆம், இந்த வன்னினோடு சமர்ப்பிடா என்ற வார்த்தால் அவனோடு தோல்வி கண்டே வருகிறேன். எப்போதே என் சக்தி வளமால் வரம் பெற்ற திறத்தால் நன்றாக உருமாறி அதோ இறக்கும் பாலைவனத்தின் வலையிலே உணர்ந்து கொள்கிறேன்.
நன்றாக மாறுவேன் இப்போ, நன்றாக மாறுவேன் இப்போ.
ஆஹா, இதை பார்த்தாயா? டேய், இந்த மலைக்குள் புகுந்து விட்டாயா? நன்றாக உருவெடுத்து இப்போதே போர். நன்றிக்கு எதிரி குள்ளநரி. இப்போதே குள்ளநரியா உருவெடுத்து உன்னை எப்படி வர வைக்க வேண்டும் எனக்கு தெரியும். குள்ளநரியாய் மாற்றுவேன் நீ போ. குள்ளநரியாய் மாற்றுவேன் நீ போ. கண்டு பிடிப்பனே, கண்டு பிடிப்பேன். குள்ளநரியாய் மாறுவேன். இப்போது மாறுகிறேன், இப்போது மாறுகிறேன்.
உட்காருங்க உட்காருங்க. இந்த கடைசி காமாட்சி அம்மனை பார்த்து போவோம். உட்காருங்க.